நலமாக உள்ள எங்களுடைய பகுதியின் செயலாளர் மு. ராஜேந்திரன் அவர்களே மற்றும் முன்னிலை வகிக்கின்ற மாவட்ட கழக நிர்வாகிகளாக இருந்து கொண்டு அவரை மீண்டும் நீங்கள் வாழ்த்தி அவர் நூற்றாண்டுகள் வாழுக்கு மேல் வாழ வேண்டும் என வாழ்த்தி மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறுகின்ற தேர்தலிலே அவருடைய களத்தை வலுப்படுத்த வேண்டும். அவருடைய அவரோடு சுழன்று பணியாற்றுகின்ற நம்முடைய இளைஞரணி விடிவெள்ளி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த ஏழை விவசாயி குடும்பத்தில் பிறந்த என்னை மாவட்ட கழக செயலாளராக என்னை மாவட்ட செயலாளராக ஆக்கி அழகுபடுத்தி இன்று செயலாளராக பணியாற்றிய வாய்ப்பு கொடுத்த தலைவர் அவர்களுக்கும் நம்முடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் எங்களுடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் செந்தில் வைத்துக் கொண்டு கடந்த பதினைந்து வருடமாக நம்முடைய தொண்டாமுத்தூர் தொகுதியிலே உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக இருந்த செயல்பட்ட நம்முடைய உங்கள் நம்முடைய கோவை தொண்டாமுத்தூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இப்பொழுது செயல்படுகின்ற வேலுமணி அவர்கள் என்ன ஒரு திட்டத்தையும் கொண்டு வரவில்லை. தொழிலாளர்களுக்காகட்டும், படித்த இளைஞர்களுக்காகட்டும் ஏதாவது ஒரு புதிய தொழிற்சாலையை கொண்டு வந்தாரா? ஆனால் கொண்டு வரவில்லை. ஊருதோறும் சாக்கடை கட்டினார். தண்ணீர் போகாத குளங்களுக்கெல்லாம் குளங்களை வெட்டினார். ஏன் அந்த குளங்களை வெட்டினார் என்றால் அவர் தொழில் ரீதியாக அவர் செய்யக்கூடிய அந்த தொழிலுக்கு அவரே வேலையை கொடுத்துக் கொண்டார். தேவையில்லாத திட்டங்களை எல்லாம் அறிவித்து மக்களுடைய பணத்தை கோடிக்கணக்கிலே கோடிக்கணக்கிலே செலவழித்து அவருடைய தொழில் வளர்ச்சியை பெருக்கிக் கொண்டாரே தவிர நம்முடைய தொண்டாமுத்தூர் தொகுதிக்காக ஏதாவது எண்ணக்கூடிய ஏதாவது புதியதாக வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரா? ஆகவே நீங்கள் வருகின்ற காலகட்டங்களிலே அவர் சென்னைக்கு, அவர் டெல்லிக்கு கடந்த ஒரு வார ஒரு வாரத்திற்கு முன்பு முன்னாள் அமைச்சர் எடப்பாடி
நான் இருக்கின்றேன். என்னால் முடிந்த உதவிகளை நம் மக்களுக்கு செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று ஏறத்தாழ பதினோராயிரம் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கக்கூடிய சிறப்பான நிகழ்வை ஏற்பாடு செய்து தலைமையேற்று இந்த கூட்டத்திலே எனக்கு முன்னாலே தலைமையுரையாற்றிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அண்ணன் திரு தொண்டாமுத்தூர் ரவி அவர்களே, நிகழ்ச்சியிலே மாவட்ட செயலோடு இணைந்து ஒரு வாரத்து காலத்திற்கு மேலாக பணியாற்றி சற்று உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு சென்று அங்கிருந்து என்னிடத்திலே தொலைபேசியிலே பேசி உடல்நிலை சீராக இருக்கிறது என்று அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் தெரிவித்தார்கள். உள்ளபடியே இந்த நிகழ்விலே வரவேற்புரையாற்றியிருக்கின்ற அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, முன்னிலை வைக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் அக்கா ஜெயந்தி அவர்களே, அப்துல் ரகுமான் அவர்களே, சோமு சந்தோஷ் அவர்களே, துணை மேயர் வெற்றிச்செல்வன் அவர்களே, அண்ணன் குருபுத்திரன் அவர்களே, எனக்கு முன்னாலே சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கழகத்தினுடைய மாணவரணியுடைய செயலாளர் பேர் அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய என்னுடைய அன்பு சகோதரர் அண்ணன் திரு ராஜீவ் காந்தி அவர்களே, நன்றியை இந்த நேரத்தில் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்றத்தினுடைய பொது தேர்தல் நடந்து முடிந்தது. தேர்தலுடைய வாக்கு எண்ணிக்கை முடிந்து தொகுதிகள் வாரியாக அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. அதில் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் இல்லாமல் போனது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நாட்டு மக்களால் ஒருமித்த கருத்தோடு ஆட்சி பொறுப்பேற்ற நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் பதவியேற்ற முதல் நாள் முதல் கையெழுத்து மகளிருக்கு அரசு பேருந்துகளில் கட்டணமில்லாத விடியல் பயண திட்டத்திற்கு கையெழுத்திட்டு இன்று ஒரு நாளைக்கு ஐம்பது லட்சம் தாய்மார்கள் மகளிர் அரசு பேருந்துகளில் கட்டணமில்லாத பயணத்தை செய்து வருகின்றார்கள். அக்கா, நீங்க பஸ்ஸுக்கு போகும்போது மணி பரிசு தேடுறீங்க இல்லையே? இல்லைங்க. திட்டத்தை கொடுத்தவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். இன்னைக்கு நம்முடைய தலைவருடைய திட்டங்களை, விடியல் பயண திட்டத்தை பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு அரசியல் கட்சிகள் தேர்தல் வாக்குறுதியாக பயன்படுத்தி அங்கே வாக்குகளை பெறுவதற்கான முயற்சிகளை செய்கின்றார்கள்.